ஆக்ட்ரஸ் பவித்ரா லட்சுமி தனக்கு உடம்பு முடியலை அப்படிங்கிற விஷயத்த ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். cook with comali மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் பவித்ரா லட்சுமி. அண்ட் அதற்கு முன்னாடி நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு மிகப்பெரிய அடையாளம் தந்தது cook with comali தான். அண்ட் இவங்க பார்க்க சமந்தா மாதிரி இருக்காங்க அப்படின்னு நிறைய ரசிகர்கள் சொல்லுவாங்க. cook with கோமாளியோட வெற்றிக்கு பிறகு இவங்க யுகி, நாய்சேகர் போன்ற படங்கள் நடிச்சிருந்தாங்க. சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கக்கூடிய இவங்க சமீப காலமாக சோசியல் மீடியா பக்கமே வரதில்லை. இதனால ரசிகர்கள் எல்லாமே என்னாச்சு உங்களுக்கு, ஏன் சோசியல் மீடியாவிலே வரதில்லை, போஸ்ட் எதுவும் போடுறதில்ல அப்படின்னு தொடர்ந்து டேக் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரசிகர்களோட இந்த ஒரு கேள்விக்கு பவித்ரா லட்சுமி ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு வீடியோ மூலியமாக பதில் சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எல்லோருமே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்ன நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, உங்களுக்கு என்னாச்சு, ஏன் நீங்கள் சோசியல் மீடியா பக்கமே வரதில்லை, போஸ்ட் போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. உங்களோட அன்புக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. சமீப காலமாக நான் போஸ்ட் போடாததுக்கு முக்கியமான ரீசன் என்னோட ஃபிசிக்கல் ஹெல்த் ரொம்பவே மட்டமான நிலையில் இருக்குது. நான் ரொம்பவே உடம்பு முடியாத சூழ்நிலையில் தான் இருக்கேன். அந்த ஒரு காரணத்தினால தான் நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ண முடியாமல் போயிருந்துச்சு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா என் லைஃப்பில் ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் வருது, அதுக்கப்புறம் மென்டல் ஹெல்த்தில் ப்ராப்ளம் வருது. ரெண்டையும் ரெக்கவர் பண்ணி நான் வரதுக்குள்ளே மறுபடியும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் புதுசாக வந்துடுது. இப்படியே தான் என்னோட லைஃப் போய்கிட்டே இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாத்துக்குமே மென்டல் ப்ராப்ளம் அப்படின்னா ஃபிசிக்கல் ப்ராப்ளம் ஆல்டர்னேட்டிவாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுறேன். என்ன நடந்தாலும் நாம் நமக்காக இருக்கணும். நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணி ஸ்டெப் டவுன் ஆகாமல் ஃபார்வர்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். அதை தான் நான் எப்பயும் பண்ணுவேன். இப்பையும் நான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஃபிசிக்கல் ஹெல்த் மோசமாக இருக்குது, கூடிய சீக்கிரத்திலே சரியாகிடும். அண்ட் அதுக்கப்புறம் எப்பவும் போல் நான் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாகவே இருப்பேன். என்னை காணா அப்படின்னு தேடின எல்லாத்துக்குமே மறுபடியும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நீங்களும் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பவித்ரா அவர்களோட இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் ராஷ்மிகா மந்தனா அவர்கள் விஜய் தேவரகொண்டா அவர்களை லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த சூசகமாக சொல்லியிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, ராஷ்மிகா மந்தனாவோட ஃபேன் பேஜ் ஒன்று ரீசெண்டாக அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக எங்கள் தலைவியை கல்யாணம் பண்ண போகிறவங்க நேஷ்னல் க்ரஷாக இருக்கணும், செம்ம அழகாக இருக்கணும், எல்லா பொண்ணுங்களுக்குமே அவங்கள பார்த்தா பிடிக்கணும், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விஜய் தேவரகொண்டா மாதிரி இருக்கணும் கரெக்டாக அப்படின்னு ராஷ்மிகாவை டேக் பண்ணியிருந்தாங்க. ராஷ்மிகா அவர்கள் அந்த ஒரு பதிவுக்கு கீழே போயிட்டு ஆமாமா இது முற்றிலும் உண்மை அப்படிங்கிற மாதிரி கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்ததுக்கப்புறம் ரசிகர்கள் எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலுமே லவ் பண்ணுறாங்க போல, கூடிய சீக்கிரத்தில் கல்யாணம் தான் போல அப்படிங்கிற மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இந்த ஒரு டாக் சோசியல் மீடியாவில் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. அதை உறுதிப்படுத்துகிற வகையில் இப்போ ராஷ்மிகா அவர்கள் இந்த ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு நிலைமை இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரோட பேரை பற்றினா உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.